Multiverse உண்மையா? Multiverse உண்மையாக இருந்துச்சுன்னா நம்ம மார்வல் படத்தில் இருக்கிற மாதிரி தான் Multiverse இருக்குமா? மல்டிவர்ஸ்க்கு நம்ம ட்ராவல் பண்ண முடியுமா? இந்த மல்டிவர்ஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன? உண்மையிலேயே நீங்கள் இந்த Multiverse கான்செப்டை நோக்கி சர்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு பர்சன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா மெனி லைஃப்ஸ் மெனி மாஸ்டர்ஸ்னு ஒரு புக்கு வந்து படித்தேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்த புக்கு. அந்த புக்கு படிச்சுட்டு கொஞ்ச நாள் வந்து எனக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு அந்த புக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. பட் அந்த புக்கில் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த அது வந்து ஆக்சுவலாக ஒரு சைக்காட்ரிஸ்ட் எழுதின புக்கு. அதை வந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது உண்மையிலே நடந்த இன்சிடென்ட் அப்படின்னு. அந்த புக்கு எதை பற்றினா ரீஇன்கார்னேஷனை பற்றி தான் அந்த புக்கு. ஒரு கேர்ள் வந்து டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்கும். த்ரூ ஹிப்னாசிஸ் அந்த கேர்ளுக்கு வந்து பூர்வ ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த புக்கை படித்ததுலேருந்து எனக்கு இந்த ரீஇன்கார்னேஷன் மேலே ஒரு க்யூரியாசிட்டி வந்துருச்சு. பேசிக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் எல்லாத்தையுமே ரொம்ப சயின்டிஃபிக்காக சயின்ஸ் என்ன இருக்குது அப்படின்றது தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். எனக்கு பெருசாக இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்லை ஃபிலாசபிக்கலாக அந்த மாதிரி நான் ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டேன். பட் இந்த புக்கில் வந்து அந்த சைக்காட்ரிஸ்ட் வந்து உண்மையிலே இது வந்து நடந்த இன்சிடென்ட் சொல்லும்போது அப்போது இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது, உண்மையிலே ரீஇன்கார்னேஷன் ட்ரூவா அப்படின்ற மாதிரி நிறையா தாட்ஸ் எனக்குள்ளார வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ உடனே நான் வந்து நிறையா விஷயத்த சர்ச் பண்ணேன். ஃபஸ்ட்டு இந்த இன்சிடென்ட் உண்மையா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணேன். பட் எனக்கு நிறையா டேட்டா வந்து ஆன்லைனில் கிடைக்கல. பட் அதை தாண்டி பார்த்திங்கன்னா இந்த ரீஇன்கார்னேஷன் பற்றி நிறையா ஸ்டோரிஸ் நிறையா பேர் சொல்லியிருந்தது என்னால் ஆன்லைனில் படிக்க முடிஞ்சிச்சு. அதாவது ஒரு குழந்தை வந்து பிறந்து பூர்வ ஜென்மத்தில் வந்து எனக்கு சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குது, இவர் தான் என்னை கொன்னாருன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் அதை வந்து போலீஸ் உண்மையிலேயே இன்வெஸ்டிகேட் பண்ணால் அது கரெக்டாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறையா ஸ்டோரிஸ் வந்து என்னால் படிக்க முடிஞ்சிச்சு. அது நிறையா பேர் வந்து உண்மை உண்மை அப்படின்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் வந்து இந்த ரீஇன்கார்னேஷனை அக்செப்ட் பண்ணலை. அதுக்கு காரணம், சயின்ஸ் எப்போவுமே எதை நம்போனா, ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்கன்னா ரிப்பீட்டட் எக்ஸ்பிரிமெண்ட்ஸில் அதே ரிசல்ட்ஸ் வரணும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறீங்கன்னா அதை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி அதே விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு பத்து தடவை ப்ரூவ் பண்ணிங்கன்னா ஒரு ஈக்குவேஷன் மாதிரி, அப்போ தான் சயின்ஸ் வந்து அதை நம்பும். ஸோ இந்த ரீஇன்கார்னேஷன் ஸ்டோரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பர்சனை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னா அந்த பர்சன் கிட்ட நிறைய இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமே கரெக்டாக இருக்காது, சில விஷயங்கள் தப்பாக இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இதெல்லாம் ரேண்டமாக அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு ரிப்பீட்டட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் அதெல்லாம் ஃபெயில் ஆயிடுது அப்படின்னு சொல்லி அதை கன்க்ளூட் பண்ணிடுறாங்க. பட் இருந்தாலுமே நிறைய விஷயம் வந்து உண்மையிலே நடந்த மாதிரியே இருக்கிறனால எனக்கு அதில் நிறையா ஒரு க்யூரியாசிட்டி இருந்துச்சு. சப்போஸ் இந்த ரீஇன்கார்னேஷன் உண்மையாக இருந்தால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சயின்டிஃபிக்காக அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். நிறையா புக்ஸ் படித்தேன், நிறையா விஷயங்கள் ஆன்லைனில் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு நிறையா அதிர்ச்சிகரமான நிறையா விஷயங்களை என்னால் படிக்க முடிஞ்சிச்சு. அதாவது சயின்டிஃபிக்காக என்ன இருக்குன்னு தான் நான் படிக்க ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய தேடல் அப்படி தான் இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து இந்த ரீஇன்கார்னேஷன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஹியூமன்ஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது தான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த ரீஇன்கார்னேஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் வந்து நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது அப்படின்றது தான் என்னால் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. முதல்ல இந்த கான்ஷியஸ்னஸ்னால் என்ன அப்படின்னா, ஹியூமன்ஸோடைய தாட்ஸ், மெமரி, அவங்களுடைய ஆக்ஷன், அவங்க பண்ணக்கூடிய எல்லாமே ஒரு டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணி இருக்கிற மாதிரி, அதான் நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ். அதாவது இப்போது என்னுடைய கான்ஷியஸ்னஸை எடுத்து நீங்கள் வேற ஒரு பர்சனுக்கு வச்சிட்டிங்கன்னா, இந்த உடம்பு என்னோடதாக இருந்தாலும் நான் வந்து நான் கிடையாது, அந்த பர்சன், அதாவது அந்த கான்ஷியஸ்னஸ் எந்த பர்சன் கிட்ட வச்சிங்களோ அவங்க தான் நான். என்னுடைய பிஹேவியர், நான் பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் அந்த பர்சன் தான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தான் எல்லாமே இருக்கும். என்னதான் இருந்தாலும் என்னுடைய முகம், என்னுடைய உடம்புலாம் இந்த சைடு இருந்தாலும் அந்த பர்சன் தான் நான் அப்படின்ற மாதிரி தான். ஸோ கான்ஷியஸ்னஸ் தான் ஆக்சுவலி நம்மளுடைய உயிர். ஸோ இந்த கான்ஷியஸ்னஸ்னால் என்ன அப்படின்னு நியூரோ சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிரெயின் ஈக்குவல் டு கான்ஷியஸ்னஸ், இதுதான் நியூரோ சயின்ஸ் சொல்கிறது. அதாவது உங்கள் பிரெயின் உருவாகும் போது கான்ஷியஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகுது, உங்கள் பிரெயின் வந்து ஸ்டாப் ஆகும்போது கான்ஷியஸ்னஸ் எண்ட் ஆகுது. ஸோ கான்ஷியஸ்னஸ் வந்து எண்ட் ஆகுறது தான் it consider as the death. அதாவது நீங்கள் பிறக்கும்போது உங்கள் பிரெயின் வந்து உருவாகும் போது ஒரு கான்ஷியஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கும்போது பிரெயின் ஸ்டாப் ஆகுது, அங்கேயோட உங்களுடைய கான்ஷியஸ்னஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உங்கள் கான்ஷியஸ்னஸ் ட்ராவலே ஆகலை. ஸோ நியூரோ சயின்ஸ் சொல்கிறது பிரெயின் ஈக்குவல் டு கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது தான். ஆனால் இதை ஒரு கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் இல்லைனா குவாண்டம் ஃபிசிக்ஸ் வந்து பெரிய அளவில் அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கு காரணம் ஃபிசிக்ஸில் சொல்லக்கூடிய நிறையா தியரிஸ் வந்து இதோட ஒத்து போகல அப்படின்றனால ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து கான்ஷியஸ்னஸ் பற்றி இன்னும் வந்து ரிசர்ச் பண்ணணும், இன்னும் நிறையா டேட்டா வேணும் அப்படின்றது தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ பெரிய லெவலில் ஃபிசிக்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஈவன் வந்து மெடிக்கல் சயின்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கான்ஷியஸ்னஸ்க்கு இப்போ வரைக்கும் இவ்வளோ தான் understanding, but still there are lot of hidden areas இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, சரி ஓகே, கான்ஷியஸ்னஸ் வந்து பிரெயின் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னா இந்த கான்ஷியஸ்னஸை நம்மளால் தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ண முடியுமா? தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஹியூமன் தான் கடவுள். அதாவது ஒரு ஒரு ஹியூமனுடைய கான்ஷியஸ்னஸையும் நீங்கள் தனியாக ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கான்ஷியஸ்னஸ் தான் உங்களுடைய உயிர், அதுதான் ஆக்சுவலாக நீங்கள். ஸோ இப்போ நம்மளால் க்ளோனிங் ஆல்ரெடி பண்ண முடியும், அதுக்கான டெக்னாலஜி நம்மகிட்ட இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் கான்ஷியஸ்னஸை நம்ம க்ளோன் பண்ண நம்மளுடைய உடம்பை வச்சு அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து திரும்ப திரும்ப உயிரோடு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது ஒவ்வொரு டைம் நம்மளுடைய ஆக்சுவல் உடம்பு ஏதாவதுனால ஒரு ஆக்சிடென்ட்னால இல்லைனா ஏஜ் ஆகி நம்ம இறந்தா கூட அந்த கான்ஷியஸ்னஸை தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா க்ளோன் பண்ணி திரும்ப திரும்ப நம்ம உயிரோட வந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ we will become இம்மார்டல்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ வரைக்கும் பிரெயின் தான் அந்த கான்ஷியஸ்னஸை ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா எந்த ஒரு சயின்ஸாலும் அந்த கான்ஷியஸ்னஸை ஸ்டோர் பண்ண முடியல. அதுக்கு காரணம் அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத மெடிக்கல் சயின்ஸால் நியூரோ சயின்ஸால் பெரிய அளவில் ப்ரூவ் பண்ண முடியல. அதனால அது எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்ற ஒரு மெக்கானிசமே நமக்கு தெரியல. இந்த உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே இப்போ என்ன நினைப்போம்னா ஏஐயில் தான் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போயிட்டே இருக்குன்னு நம்ம நினைப்போம். அஃப்கோர்ஸ் ஏஐயில் தான் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. பட் அதை தாண்டி ஒரு மூணு ஹிடனான ஒரு விஷயம் வந்து அதில் அதிகமான எக்ஸ்பிரிமெண்ட்ஸ், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பில்லினியர்ஸ், அதாவது இந்த உலகத்திலேயே பெரிய பெரிய பில்லினியர்ஸ்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரகசியமாக. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணுறது. இப்போ ஹியூமன்ஸ் வந்து ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் வந்து செவன்ட்டி எயிட்டி அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது எப்படி வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒரு ஒன் தேர்ட்டி ஆக்குறதுன்னு சொல்லி ஒரு தனி ரிசர்ச் வந்து வெறும் பணக்காரங்க மட்டும் அதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அதை செப்பரேட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட லைஃப் ஸ்பேனை எப்படியாவது ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிடலான்னு. மேக்ஸிமம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெம் செல் தெரப்பி மாதிரி நிறையா தெரப்பிஸ், நிறையா ரிசர்ச், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ஒரு சைடு போயிட்டுருக்கு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்ஷியஸ்னஸ், இந்த கான்ஷியஸ்னஸை எப்படி எடுத்து ஸ்டோர் பண்ணலாம், இதை மட்டும் நம்ம ஸ்டோர் பண்ணி அச்சீவ் பண்ணிட்டோம்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி க்ளோன் பண்ணி இந்த கான்ஷியஸ்னஸை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கண்டினியூஸாக இம்மார்ட்டலாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு ரிசர்ச் போய்கிட்டே இருக்குது. ஆன் the other side எல்லாருக்கும் தெரியும், மனுஷன் வந்து எர்த்தில் மட்டுமே இருக்கணும்னு ஆசைப்படலை, வேறு வேறு பிளானட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எப்படி வந்து வேறு பிளானட் பிளானட்டுக்கு போய் உயிரோடு இருக்கிறது, அதாவது மனுஷ இனத்தை வந்து மற்ற மற்ற பிளானட்டுக்கு கொண்டு போய் அந்த டிஎன்ஏவை அழியாமல் பார்த்துக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த சோலார் சிஸ்டமை தாண்டி வேறு சோலார் சிஸ்டமில் என்னென்ன ஹேபிட்டபிள் ஜோனில் பிளானட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நிறையா பேர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து இப்போதைக்கு வந்து நம்மளால் நார்மல் வந்து ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பில் தான் நம்ம சில விஷயங்களை பார்க்குறோமே தவிர உண்மையிலேயே அங்கே போய் ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கா, அதில் போய் மனுஷன் வாழலாமா அப்படின்றதுக்கெலாம் நிறையா பணம் தேவைப்படுது. அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏஐ தாண்டி இந்த மூணு விஷயத்துக்கு நிறையா பில்லியனர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இந்த லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்றது பியூராக மெடிக்கல் சயின்ஸ் வழியாக போகும்னு வச்சுக்கோங்களேன். மருந்து, மாத்திரை, அதுக்கப்புறம் இந்த ஸ்டெம் செல் தெரப்பி, அந்த தெரப்பி, இந்த தெரப்பி, இதுலலாம் வந்து இப்போ வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நிறையா பணக்காரங்க டெய்லியுமே வந்து அவங்க உடம்பை வந்து டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி அவங்க வந்து தன்னுடைய லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், நைன்ட்டி ஃபைவ் இயர்ஸில் சாகுறாங்க, நைன்டி டூ இயர்ஸில் சாகுறாங்கன்னு நிறையா பில்லியனர்ஸ் அவங்களோட லைஃப் ஸ்பேனை நேச்சுரலாகவே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த கான்ஷியஸ்னஸை ஸ்டோர் பண்ணுறது தான் அல்டிமேட்டான கோல். இதை மட்டும் வந்து ஹியூமன்ஸ் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து வேறு லெவல் ஆஃப் அச்சீவ்மெண்ட். ஏன்னா ஹியூமன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இம்மார்ட்டலாக ஆக்கிடலாம் அப்படின்றது தான். பட் இந்த கான்ஷியஸ்னஸை ஸ்டோர் பண்ணுறதுன்றது முதல்ல நம்ம வந்து அந்த கான்ஷியஸ்னஸ் எங்கேருந்து ஜென்ரேட் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ நியூரோ சயின்ஸ் வந்து பிரெயின்லேருந்து தான் ஜென்ரேட் ஆகுதுன்னா அப்போ அதை நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியல. ஏன்னா வந்து அது வந்து பயங்கர காம்ப்ளெக்ஸாக இருக்குது. அதாவது மெடிக்கல் சயின்ஸால் நியூரோ சயின்ஸால் எது எது விஷயம்லாம் ப்ரூவ் பண்ண முடியுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ரெட் இருக்குன்னா அந்த ரெட்டை வந்து நம்ம பிரெயின் வந்து பார்த்து அது ரெட்டுன்னு சொல்லுது. அது வந்து எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணி அது ரெட்டுன்னு சொல்லுது? இது வந்து நம்ம கான்ஷியஸ்னஸ்லேருந்து வரது தான். அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணி அது ரெட்டுன்னு அதால் பர்சீவ் பண்ண முடியுது அப்படின்ற இந்த ஒரு வே இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இது வந்து டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர், இது ரெண்டுமே நம்ம பிரெயின்லேருந்து போயிட்டு திரும்ப வருது. அது ரொம்ப ஃப்ராக்ஷன் ஆஃப் மில்லி செகண்ட் கூட சொல்ல முடியாது, இன்னும் ரொம்ப கம்மியான செகண்டில் டக்குன்னு நம்மளால் அது பண்ண முடியுது. ஸோ இந்த ஃபாஸ்ட்டுக்கு எவ்வளோ தூரம் அது ஒர்க் ஆகுது, அது எப்படி ரிசீவ் பண்ணுது, இது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது. இது எங்கேருந்து வருது அப்படின்றது காம்ப்ளெக்ஸாக இருக்குது. இப்போது இந்த கான்ஷியஸ்னஸ் கூட நம்ம முன்னாடி பார்த்த இந்த ரீஇன்கார்னேஷன் தியரியை நம்ம வந்து ஒன்றா சேர்த்து பார்க்கலாம். இதுக்கு வந்து நிறையா தியரிஸ் இருக்குது. நான் சயின்டிஃபிக்காக நிறைய விஷயங்கள் படித்தனால தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கான்ஷியஸ்னஸ் வந்து உண்மையிலேயே நம்ம பிரெயின்லேருந்து வருதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு நியூரோ சயின்ஸ் வரைக்கும் இப்போ வரைக்கும் அதுதான் சொல்லுது. Because brain stop ஆச்சுன்னா அதுக்கப்புறம் கான்ஷியஸ்னஸ் எங்கே போகுதுனே தெரியலையே, அப்போது கண்டிப்பாக பிரெயின் தான் ஜென்ரேட் பண்ணுது அப்படின்றது தான் அவங்க அதுதான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. ஆனால் அது காம்ப்ளெக்ஸாக இருக்கனால நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இது ப்ரூவ் பண்ணாதனால கான்ஷியஸ்னஸ் வந்து உண்மையிலே பிரெயின்லேருந்து வரல அப்படின்னு சொல்லி நிறையா சில சயின்டிஸ்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கான்ஷியஸ்னஸ் வந்து நம்ம பிரெயினை வந்து ஒரு ஹோஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்குது, ஆனால் வேற ஒரு இடத்துல இருந்து அது வருது அப்படின்றது அவங்களுடைய கான்செப்ட். அதாவது வெனம் படம் பார்த்துருக்கலாம் நீங்கள். வெனம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற்று கிரகத்துலேருந்து ஒரு ஜந்து வரும். அந்த ஜந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஹியூமன்ஸை வந்து ஹோஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கும். அந்த பாடியை யூஸ் பண்ணி அது வந்து சர்வைவ் ஆகும். அந்த மாதிரி தான் கான்ஷியஸ்னஸ் வந்து வேற ஒரு இடத்துல இருந்து வருது. அது வந்து பிரெயினை வந்து ஹோஸ்ட்டாக யூஸ் பண்ணிவிட்டு என்றைக்கு வந்து அந்த பாடி வந்து அந்த ஐ மீன் அந்த பிரெயின் வந்து அதுக்கு கேப்பபிள் இல்லை, அந்த பாடியால் அதை தாங்க முடியலையோ அந்த டைமில் அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து வேறு இடத்துக்கு போயிடுது. ஸோ முழுக்க முழுக்க அந்த கான்ஷியஸ்னஸ் அந்த பிரெயினை வந்து ஹோஸ்ட்டாக தான் யூஸ் பண்ணிக்குது. ஸோ பிரெயின் வந்து கான்ஷியஸ்னஸை ஜென்ரேட் பண்ணலை. இதுதான் வந்து நிறையா சயின்டிஸ்ட் வந்து கிளைம் பண்ணுறாங்க. அதாவது அவங்க கான்ஷியஸ்னஸ் பற்றி அந்த சில சயின்டிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, consciousness is not fully individual, it is a part of collective field அப்படின்னு சொல்கிறாங்க. Think like a matrix server. அதாவது ஒருத்தருக்கு இண்டிவிஜுவலான ஒரு கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது கிடையாது, அது வந்து ஒரு கலெக்டிவ் ஃபீல்டு. அது வந்து நீங்கள் ஐ மீன் இப்போது இந்த seven sixty billion people of இருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னா மொத்தமாக ஒரே கான்ஷியஸ்னஸ் தான். ஆனால் நீங்கள் வந்து வேறு வேறு ஃப்ரீக்குவன்சியில் அதை டியூன் பண்ணுறீங்க அப்படின்றது தான். இமேஜின் ஏ ரேடியோ. ரேடியோவில் நம்ம நிறையா சேனல்ஸ் வந்து கேட்குறோம். ஆனால் அந்த ரேடியோவில் இருக்கக்கூடிய மொத்தமாக டெலிகாஸ்ட் பண்ணுறது ஒன்று தான் அந்த சிக்னல். ஆனால் நம்ம வேறு வேறு ஃப்ரீக்குவன்சியில் வச்சா நமக்கு வேறு வேறு சேனல் கிடைக்கும். டிவிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ப்ராட்காஸ்டிங் சிக்னல் தான், ஆனால் நம்ம வேறு வேறு ஃப்ரீக்குவன்சியில் டியூன் பண்ணோன்னா வேறு வேறு சேனல் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் கான்ஷியஸ்னஸ். இப்போ வந்து ஃபார் எக் ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்யூச்சரில் ஒரு தௌசண்ட் பில்லியன் ஆஃப் பீப்புள் இருக்காங்கன்னா தௌசண்ட் பில்லியன் ஆஃப் பீப்புளுக்கும் ஒரே கான்ஷியஸ்னஸ் தான். ஆனால் நம்ம வேறு வேறு ஃப்ரீக்குவன்சியில் அதை டியூன் பண்ணுறனால வேறு வேறு மெமரிஸ், வேறு வேறு தாட்ஸ், வேறு வேறு இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி இருக்குது அப்படின்றது தான் இவங்க சொல்கிறது. இது வந்து ஒரு கலெக்டிவ் ஃபீல்டு அப்படின்றது. ஓகே, இதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மறைக்கப்பட்ட சில உண்மைகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கோ ஸ்வான் அப்படின்ற ஒருத்தரை பற்றி, அதாவது ரிமோட் வியூவிங் அப்படின்ற ஒரு ரிசர்ச்சை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது. இங்கோ ஸ்வான் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் ரிமோட் வியூவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து நிறைய புக் எழுதியிருக்காரு. அதில் one of the famous book வந்து பார்த்தீங்கன்னா பெனட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏலியன்ஸை பற்றி எழுதியிருப்பார். ஏலியன்ஸ் வந்து உண்மையிலே இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அந்த புக்கு வந்து நீங்கள் வாங்கி படித்து பார்க்கலாம். அமேசானில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. பட் இருந்தாலுமே அவரை பற்றி சில உண்மைகளும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இங்கோ ஸ்வான் யார் அப்படின்னா is a part of அந்த ரிமோட் வியூவிங் ரிசர்ச்சில் is a part of it அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிமோட் வியூவிங் ரிசர்ச் என்ன அப்படின்னா அமெரிக்கா வந்து சிஐஏ வந்து ஒரு ரிசர்ச் வந்து பண்ணாங்க. இது வந்து ஒரு சீக்ரெட்டான ஃபண்டட் பண்ண ஒரு ரிசர்ச் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இருந்த இடத்துல இருந்தே வேற ஒரு இடத்துல என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வாருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு வந்து ரஷ்யா தான் எனிமி அப்படின்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய என்னென்ன இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் அமெரிக்காவிலேருந்து உங்களுடைய கான்ஷியஸ்னஸை மட்டும் அந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கேருந்து தெரிஞ்சுட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து it will open lot of டோர்ஸில். Like நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக அங்கே போகணும்னு அவசியம் இல்லை. அந்த டைமில் வந்து ஃபிசிக்கலாக போகிற அளவுக்கு நிறைய செக்யூரிட்டி ரீசன்ஸ்லாம் இருக்கும். ஸோ உங்களுடைய கான்ஷியஸ்னஸ் மட்டும் போய் யாருக்கும் தெரியாமல் ட்ராவல் பண்ணி அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டா அது வாருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அமெரிக்கா நினச்சி அதுக்கு ஒரு சீக்ரெட் மிஷின் வந்து ஒரு ஃபண்ட் பண்ணி ஒன்று பண்ணாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமோட் வியூயிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட். இந்த ரிமோட் வியூயிங்கில் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ஒன் ஆஃப் the person வந்து பார்த்திங்கன்னா இங்கோ ஸ்வான். ஆக்சுவலி இங்கோ ஸ்வான் வந்து அதுக்கு முன்னாடியே நிறையா ப்ரூவ் பண்ணியிருந்தார். அதை வச்சு தான் இந்த ரிமோட் வியூயிங்கிற கான்செப்டே அவங்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் முன்னாடி என்ன ப்ரூவ் பண்ணார் அப்படின்னா இந்த பிளானெட்டில் ஜூபிட்டர் வந்து நாசா வந்து முன்னாடி கேப்சர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் வந்து என்ன சொன்னார்னா ஜூபிட்டரில் வந்து ரிங் பற்றி அவர் வந்து ஒரு விஷயத்தை எழுதியிருந்தார். அது எப்படி அவர் கண்டுபிடிச்சாருன்னா என்னோட கான்ஷியஸ்னஸ் வழியாக நான் போயிட்டு ஜூபிட்டரை வந்து பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு தான் நாசா வந்து அதை வந்து போய் பிக்சர் பண்ணாங்க. பிக்சர் பண்ணும்போது அவர் சொன்ன எல்லாமே அதில் மேட்ச் ஆச்சு. அப்போ அவர் சொன்னது ஆல்மோஸ்ட் ப்ரூவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ப ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த ரிமோட் வியூவிங்கில் நிறையா ஃபண்ட் பண்ணி இந்த ரிசர்ச் வந்து அமெரிக்கா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து ரன் பண்ணாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து பெரிய அளவில் ஒரு ப்ரூவனான ரிசல்ட்ஸ் தரல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி சயின்ஸ் எப்போவுமே எப்படி நம்புவாங்கன்னா ரிப்பீட்டட் சைக்கிள்ஸில் வந்து கரெக்டான ரிசல்ட்ஸ் வந்தால் தான் அவங்க நம்புவாங்க. அதாவது ஒரு டைம் நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு வருவீங்க ரிமோட் வியூவிங் மூலமாக வேறு ஒரு இடத்த, கரெக்டாக சில விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணி பண்ணி சொல்லணும். அதை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருந்து கரெக்டான ரிசல்ட் சொன்னீங்கன்னா ஓகே நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படின்ற அந்த ஸ்டெப்ஸை எழுதிட்டு ஓகே ரிப்பீட்டட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் கரெக்டான ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, அப்போ இது வந்து உண்மை அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. ஆனால் அவங்க டுவெண்ட்டி இயர்ஸ் ரன் பண்ணதுக்கப்புறம் இல்லை இது வந்து கரெக்டான ரிசல்ட்ஸ் எப்போவுமே தர மாட்டேங்குது, அக்யூரசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான் அமெரிக்கா வந்து டெக்னாலஜியில் பயங்கரமாக பூம் ஆகுது. இன்டர்நெட் இருக்கட்டும், செமிகண்டக்டர் ரெவல்யூஷன் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள், அதாவது இந்த mobile revolution, whatever it is, America என்னென்னலாம் பண்ணிச்சோ அந்த ரெவல்யூஷன்லாம் நைன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான், அதாவது இந்த ப்ராஜெக்ட் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. சில பேர் வந்து ஒரு கான்ஸ்பிரசின்னு கூட சொல்லலாம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரிமோட் வியூயிங் மூலமாக அமெரிக்கா வந்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருச்சு, அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லாமல் இவங்க வந்து பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரிமோட் வியூயிங் மூலமாக வேறு ஒரு பிளானெட்டில் இருக்கக்கூடிய சில ஏலியன்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அட்வான்ஸ்டு டெக்கர் நம்ம ரிமோட் வியூயிங் மூலமாக அங்கே போய் பார்த்துட்டு வந்துட்டு அதை யூஸ் பண்ணி தான் அமெரிக்கா வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சில கான்ஸ்பிரசியும் இருக்குது. பட் அந்த கான்ஸ்பிரசி உள்ள நம்ம போக வேண்டாம். பட் ஆக்சுவலாக வந்து இந்த ரிம் ரிமோட் வியூயிங்கில் உண்மையிலேயே ரிசல்ட்ஸ் அட்டைன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அட்டைன் பண்ணாமல் இருபது வருஷம் ரன் பண்ண மாட்டாங்களே. நல்லா யோசிச்சு பாருங்கள். சப்போஸ் ஒரு அஞ்சு வருஷம் ரன் பண்ணுறாங்க, அட்டைன் பண்ணலன்னா க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இருபது வருஷம் ஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்னா சில ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதாவது சில பேர் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இதை அவங்க எப்படி அட்டைன் பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க, கான்ஷியஸ்னஸ் மட்டும் அங்கே போயிட்டு சில விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும். ரேண்டமாக நிறையா விஷயம் உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு மவுண்டெயின் இருக்குது, அதை அதை கரெக்டாக அவங்க சொல்லுவாங்க. அந்த மவுண்டெயின் எந்த இடத்துல இருக்குது, அந்த நார்த் போலா எதை சுற்றி இருக்குது, இதெல்லாம் அவங்க வந்து அவங்க சொல்லுவாங்க. இது வந்து கரெக்டாக அவங்க ஐடென்டிஃபை பண்ணனால தான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் போயிருக்கு. ஆனால் நிறைய தப்பான ரிசல்ட்ஸும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பெரிய டாக்குமெண்டேஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன், பெரிய அளவில் கிடைக்கல. பட் இருந்தாலுமே இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் ஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்ற போது அப்போ அது உள்ளே ஏதாவது இருக்குமோன்ற ஒரு க்யூரியாசிட்டி நமக்கு கண்டிப்பாக இருக்குது. பட் இதை எப்படி அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கோ ஸ்வான் வந்து சொல்கிறாரு, சில இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு. பட் அவருடைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸுமே இவங்க பெரிய அளவில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல, அதனால தான் அவர் புக்காக அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பட் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இது கூடு விட்டு கூடு பாயிறது கிடையாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது ஓகே இந்த இடத்துல இருந்து இன்னொருத்தர்கிட்ட போய் ட்ராவல் பண்ணிட்டு அங்கே அப்படி கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது ஒரு கலெக்டிவ் ஃபீல்டு தான். அதாவது ஒரு கான்ஷியஸ்னஸ் ஒரு இடத்துல இருந்து அது வந்து இந்த யூனிவர்ஸ் முழுக்கையே இருக்குது. அது இந்த யூனிவர்ஸ்லேயே எந்த இடத்துல எது நடந்தாலும் அதால் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு டியூன் பண்ணிக்கணும். அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு டியூன் பண்ணால் இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸ்லேயுமே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கான்ஷியஸ்னஸ் வந்து இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸோடைய கலெக்டிவ் ஃபீல்டு அப்படின்றது தான் அவருடைய வேலை அவர் சொல்கிறாரு. It is not like travelling. நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம், அது ட்ராவலிங், அதாவது ரிமோட் வியூவிங்கில் வந்து உங்கள் கான்ஷியஸ்னஸ் வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே ட்ராவல் பண்ணி திரும்ப இங்கே வருது, அப்படி கிடையாது. ஸோ இங்கோஸ்வானோட கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா, consciousness is not confined to the brain or body. So அவருடைய கான்செப்ட்டுமே அது வந்து கான்ஷியஸ்னஸ் வந்து பிரெயின் பாடியை வந்து ஒரு ஹோஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்குது அப்படின்றது தான். ஸோ இது வந்து across the space and time it can extend. So நம்ம வந்து கான்ஷியஸ்னஸ் வந்து ஒரு இடத்துல மட்டும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, consciousness is everywhere. Okay, brain வந்து ஜஸ்ட் ரிசீவர் தான். அது ரிசீவ் பண்ணி நமக்கு அதை பார்க்க உதவுதே தவிர பிரெயின் வந்து கான்ஷியஸ்னஸை ப்ரொடியூஸ் பண்ணல. கான்ஷியஸ்னஸ் வந்து இந்த யூனிவர்ஸ் முழுக்க இருக்குது. It is everywhere, it is a collective அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது it is more like a frequency. உங்கள் நீங்கள் வந்து கான்ஷியஸ்னஸ் வந்து ஒரு சிக்னல் மாதிரி யோசிச்சுக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ரேடியோ சிக்னல் மாதிரி.
நீங்கள் கரெக்டான ஃப்ரீக்வன்சிக்கு வந்து அதை வந்து டியூன் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பார்க்கலாம். இதுதான் அவர் சொல்கிறது. ஸோ அது இந்த யூனிவர்ஸ் முழுக்க இருக்குது அப்படின்றது தான் அவருடைய கான்செப்ட்டுமே. ஸோ ஹியூமன்ஸ் வந்து கரெக்டான ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் பண்ணாங்கன்னா அவங்க என்ன வேணாலும் பார்க்கலாம். ஸோ அதை தான் நான் பார்த்தேன், அதை நான் பார்த்து தான் இந்த ரிமோட் வியூவிங் வந்து நிறைய விஷயங்கள் என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்றது தான் அவருடைய கிளைம். பட் இதை வந்து ஆக்சுவல் சயின்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, ஏன்னா அதுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட்ஸ் அவர் ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்றது வச்சுக்கோங்களேன். பட் இதை நீங்கள் ஒரு விஷயத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் ரன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா வந்து டெக்னாலஜியில் மேலே வந்திருக்கு. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய விஷயங்களை நான் ஏலியன்லாம் பார்த்தேன், அதாவது இந்த யூனிவர்ஸில் ஏலியன்லாம் இருக்குது, ஸோ என்னுடைய கான்ஷியஸ்னஸை நான் டியூன் பண்ணி அந்த இடத்த போய் பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் இவர் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து ஒரு கான்ஸ்பிரசி கூட இருக்குது, அமெரிக்கா பண்ணக்கூடிய அந்த செமி கண்டக்டர்லாம் ஒரு ரெவல்யூஷன் வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பூம் ஆகிறதுக்கான ரீசன் வந்து ஏலியன் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு கான்ஸ்பிரசிலாம் இருக்குது. ஸோ இந்த எல்லா டாட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணும்போது ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி, ஒரு டவுட் நமக்கும் இருக்குது. இதெல்லாம் ஓகே, கான்ஷியஸ்னஸுக்கும் மல்டிவர்ஸ்க்கும் என்ன சம்மந்தம்? ஏன்னா கான்ஷியஸ்னஸ் பற்றியே பேசிகிட்டே இருக்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சம்மந்தம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த கான்ஷியஸ்னஸ் கான்செப்டை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். அதாவது இப்போ இந்த ரீஇன்கார்னேஷனையும் நம்ம கான்ஷியஸ்னஸையும் ஒன்று சேர்க்கலாம். சப்போஸ் இந்த கான்செப்ட் படி இது உண்மையாக இருந்தால், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்படி உண்மையாக இருந்தால் இது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கான்ஷியஸ்னஸ் வந்து உங்களுடைய பிரெயினை வந்து உங்கள் பாடியை வந்து ஒரு ஹோஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்குது. அது வந்து நீங்கள் ஒரு ஃப்ரீக்வன்சியில் டியூன் பண்ணுறீங்க, அந்த ஃப்ரீக்வன்சியில் அது வந்து I mean your brain is receiving and you are responding to this world. அதாவது நீங்கள் என்ன பார்க்கணும்னு நினைக்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணுறீங்க, அதாவது அந்த ஃப்ரீக்வன்சி தான் சூஸ் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃப்ரீக்வன்சியில் நிறைய கான்ஷியஸ்னஸ் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கான்ஷியஸ்னஸ் வந்து ஒரு சிங்கிள் என்டிட்டி தான், அது எல்லாரும் ஆக்சஸ் பண்ணுறோம். ஐ மீன் எல்லா தௌசண்ட் பில்லியன் ஆஃப் பீப்புள் இருந்தாங்கன்னா, இப்போது நம்ம வேர்ல்டில் ஒரு செவன் சிக்ஸ்டி பில்லியன் சொல்கிறாங்க, செவன் சிக்ஸ்டி பில்லியன் பீப்புள் இருந்தாங்கன்னா எல்லாருமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்வன்சியில் நம்ம அதை வந்து டியூன் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீக்வன்சியில் அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து அந்த பாடி உள்ள இருக்குது. ஸோ ஒன்ஸ் அந்த பாடி வந்து ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னா அந்த கான்ஷியஸ்னஸ் அதை விட்டு வெளியே போகுது. திரும்ப அதே அந்த சிங்கிள் என்டிட்டி உள்ள போய் மிக்ஸ் ஆகிடுது. திரும்ப இன்னொரு ஒரு பிரெயின் கிடைக்கும் போது அது கூட போய் அது ஒட்டிக்குது. ஆனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ ஏன் எனக்கு ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்குது, இந்த கான்ஷியஸ்னஸில் நான் நிறைய விஷயங்களை பார்த்து அந்த ஃப்ரீக்வன்சியில் டியூன் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த கான்ஷியஸ்னஸ் போயிட்டு அந்த என்டிட்டியில் சேர்ந்துடுது ஆஃப்டர் ஐ டைடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இன்னொரு ஒருத்தங்க பிறக்கிறாங்க, இப்போது என்னுடைய கான்ஷியஸ்னஸ் அந்த சிங்கிள் என்டிட்டியில் போய் ஸ்டோர் ஆயிருக்கு. ஆனால் திரும்ப இவங்க கிட்ட இப்போ வரும்போது அது ரீசெட் ஆகுதா இல்லையான்ற கான்செப்டை மறந்துடுங்க. அது ரீசெட்டாக சம்டைம் ஆகலாம், இல்லை ஆகாமல் இருக்கலாம். சப்போஸ் அது ரீசெட் ஆகாமல் அதே பர்சனுக்கு திரும்ப வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நான் பார்த்த விஷயம்லாம் அந்த ஃப்ரீக்வன்சியில் ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போது அடுத்த பர்சன் அதை ஆக்சஸ் பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரீஇன்கார்னேஷன் கான்செப்டை நம்மளால் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது Consciousness வந்து ஒரு ஹியூமனை ஹோஸ்ட்டாக யூஸ் பண்ணி ஒரு சில ஃப்ரீக்குவன்சியில் அந்த கான்ஷியஸ்னஸை நம்ம டியூன் பண்ணுறனால நம்மளுடைய கேரக்டர், நம்ம பார்க்குற விதம், நம்மளுடைய தாட்ஸ் இது எல்லாமே அந்த ஃப்ரீக்குவன்சியில் ஸ்டோர் ஆயிருக்கு. நம்ம செத்ததுக்கப்புறம் அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்கக்கூடிய கான்ஷியஸ்னஸ் அந்த ஃபுல் என்டிட்டியில் போய் சேர்ந்துருது. திரும்ப இன்னொரு ஒரு ஹோஸ்ட் கிடைக்கும்போது திரும்ப நம்மளுடைய அதே நம்ம டியூன் பண்ண அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்கக்கூடிய அதே கான்ஷியஸ்னஸ் இந்த பாடிக்கு வருது. இந்த பாடி அதை யூஸ் பண்ணுது. இப்போ இந்த பாடி வந்து நிறையா ஆடட் இன்ஃபர்மேஷனை இந்த உலகத்தை பார்த்து அது அந்த ஃப்ரீக்குவன்சியில் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணுது. திரும்ப அந்த பாடியும் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கான்ஷியஸ்னஸ் இதே சிங்கிள் என்டிட்டிக்கு போகுது. இந்த மாதிரி இந்த கான்ஷியஸ்னஸ் நிறையா பாடிக்கு ட்ராவல் ஆகிட்டே இருக்கிறனால தான் ரீஇன்கார்னேஷன் கான்செப்டில் ஒரு பர்சன் இறந்ததுக்கப்புறம் இன்னொரு பர்சன்னால அந்த பழைய மெமரியை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. ஸோ இப்போ இந்த சயின்டிஸ்ட் சொல்கிறதெல்லாம் இந்த கான்ஷியஸ்னஸோட நம்ம சேர்த்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரீஇன்கார்னேஷன் ட்ரூ அப்படின்ற மாதிரி இருக்குது. ரீஇன்கார்னேஷன் is nothing but உங்களுடைய கான்ஷியஸ்னஸை இன்னொருத்தர் இன்னரேட் பண்ணுறாங்க, யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது தான் ரீஇன்கார்னேஷன். ஸோ உங்களுடைய கான்ஷியஸ்னஸ் ப்ராப்பராக ரீசெட் ஆயிருந்துச்சுன்னா அடுத்து வரவங்களால நீங்கள் இந்த ஃப்ரீக்வன்சியில் என்னென்ன விஷயங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்கன்றதை பார்க்க முடியாது. ஆனால் உங்கள் கான்ஷியஸ்னஸ் ரீசெட் ஆகலைன்னா அடுத்து வரவங்களால நீங்கள் என்னென்ன ஆக்சஸ் பண்ணியிருக்கீங்கன்ற சில மெமரிஸ் அவங்க கிட்ட இருக்கிறனால அவங்களால சில விஷயங்களை கரெக்டாக சொல்ல முடியுது, சில விஷயங்களை கரெக்டாக சொல்ல முடியல. அப்படி தான் நீங்கள் வந்து இந்த ரீஇன்கார்னேஷனை புரிஞ்சுக்கணும். ஆனால் இதெல்லாம் கேட்குறதுக்கு என்னடா வெறும் சயின்ஸ் மாதிரியே இருக்குது, ரீசெட்டுன்னு சொல்கிற, அப்படி சொல்கிற, இப்படி சொல்கிற அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாம். பட் நிறையா சயின்டிஸ்ட் வந்து இந்த கான்ஷியஸ்னஸை பற்றி புரிஞ்சுக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய நிறையா தியரிஸில் இந்த மாதிரியான கான்செப்ட்ஸ் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ரீஇன்கார்னேஷனையும் கான்ஷியஸ்னஸையும் வந்து அந்த டாட்டை வந்து கனெக்ட் பண்ணுறோம். பட் இதை வந்து தியரியை யாரும் சொல்லலை. பட் ரீஇன்கார்னேஷனில் சொன்னவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் அந்த பூர்வ ஜென்மத்தில் இந்த விஷயத்தெல்லாம் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டாக இருக்குது சில விஷயங்களில். அது எப்படி எங்கேருந்து வந்திருக்கோம்னா கான்ஷியஸ்னஸ் வந்து ட்ராவல் ஆயிருந்தால் தான் வந்திருக்கும். So consciousness is travelling from one person to another person. So once இந்த பாடி ஹோஸ்ட் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஹோஸ்ட் அதை யூஸ் பண்ணிக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ஓகே, கான்ஷியஸ்னஸ் ரீஇன்கார்னேஷனுடைய டாட்டை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இது எப்படி நீங்கள் வந்து மல்டிவர்ஸோட நீ கனெக்ட் பண்ணுவ அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா,